உங்கள் கலை பேசுகிறேங்க. இந்த மழைக்கு சுட சுட வாழைக்காய் பஜ்ஜி போட்டு சாப்பிட்லாங்க. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. வாழைக்காய் பஜ்ஜி போடுறதுக்கு தேவையானது கடல மாவுங்க. கடல மாவு போட்டுக்கணும். கொஞ்சமாக அரிசி மாவுங்க, கொஞ்சம் பெருங்காய பொடி, மிளகாய் பொடி, சால்ட்டுங்க. இதை போட்டு நல்லா கலக்கலாம். நல்லா கலக்கிட்டுங்க. இப்போ தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா இது போல் மாவு கரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கு தேவையான வாழைக்காய் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா சீவி எடுத்துக்கணும். இப்போ நம்ம மாவில் போட்டு வச்சு எண்ணெயில் விடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி போச்சுங்க. வாழைக்காய் பஜ்ஜி ரெடிங்க. வாங்க சாப்பிடலாம். நல்லா மொர மொரன்னு பொற பொறன்னு பஜ்ஜிங்க. நல்லா இது பாருங்கள் எப்படி வந்து போச்சு. நீங்களும் செஞ்சு மழைக்கு சாப்பிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.